வணக்கம். பசுமையான மலை, காடுகள், விவசாயம், மலை மேல் ஊர்கள், அருவிகளும் பார்ப்பதற்கு மிகவும் அழகான ஒரு இடம். கண்ணுக்கும் மனதிற்கும் மகிழ்ச்சியை அள்ளித்தரும் ஒரு மலை பிரதேசம். பச்சை மலை செல்லும் மலைமேல் பாதைகள் வளைந்து வளைந்து செல்லுவதால் மலைப்பாதைகளில் ஓட்டுவதற்கு அனுபவமிக்க ஓட்டுநர் மட்டும் செல்ல முடியும். பச்சைமலை தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி துறையூரிலிருந்து தம்பம்பட்டி பஸ்ஸில் சென்று உப்பிலியாபுரம் சென்று அங்கிருந்து மலை மேல் செல்ல குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும் பஸ் வசதி உள்ளது. உப்பிலியாபுரத்திலிருந்து சிறிது தூரம் வனத்துறை, அதற்கு பின் தான் மலைப்பகுதி வரும். 2 மணி நேரத்திற்கு மேல் ஆகும் பச்சை மலை பகுதியை சென்று சேர. ஆனால் மலையில் பயணம் செய்த தூரம் எதுவுமே தெரியவில்லை. நாங்கள் இயற்கை, மலை, காடுகள் ரசித்தபடி சென்றதால். அடர்ந்த மரங்கள், இதமான காற்று, மூலிகை வாசனைகள் நிறைந்த பசுமையான சூழல். இங்கு மலைகளும் பசுமையும் மக்களை வெகுவாக ஈர்க்கச் செய்கின்றன. மீண்டும் சென்று பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் வருகிறது. இயற்கையை ரசிக்க சலிப்பு இல்லை. இயற்கையையும் பசுமையையும் விரும்புகிறவர்களுக்கு மிகவும் பிடித்தமான இடம். இயற்கை அனுபவத்தை தேடுபவர்களுக்கான ஒரு அழகான மலைப்பகுதியாகும். சேலம் மாவட்டங்களில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளைச் சேர்ந்த ஒரு மலைத்தொடர் ஆகும். கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் தமிழ்நாட்டில் உள்ள கொல்லிமலை, கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, ஜவ்வாது மலை போன்ற மலைத்தொடர்களில் ஒன்று பச்சைமலை. பழம்பெரும் பாடல்களில் பச்சைமலை பற்றிய பாடிய ஆழ்வாரும் திருமாலை பச்சை மாமலை போல் மேனி என்று குறிப்பிட்டிருக்கிறார். நிறைய அருவிகளும் பச்சை மலையில் உற்பத்தி ஆகின்றன. பறவைகள், பட்டாம்பூச்சிகள் வலம் வந்து செல்கின்றன. இந்த மலையில் மங்களம் அருவி, கோரையாறு அருவி ஆகிய அருவிகள் உள்ளன. மனச்சோர்வையையும் நீக்கி மனதிற்கு உற்சாகம் தரக்கூடிய மிகவும் பசுமையான இடம். காடுகளையும் மலைகளையும் கடந்த பின் மலைமேல் உள்ள ஊர்கள் உள்ளது. இந்த மலைமேல் வாழ்கின்ற மக்களுக்கு வேளாண்மையே முக்கிய தொழில். பச்சை மலையில் நாட்டின் தேசிய தாவர இனங்கள், மூலிகை வகைகள் காண கிடைக்கின்றன.
இங்கு வாழ்கின்ற மக்கள் அணிகலன்கள், உடைகளும் வீடுகளின் அமைப்புகளும் கால மாறுதலுக்கு ஏற்ப அமைந்துள்ளது. இவர்களுக்கு தேவையான பொருட்களை மலை அடிவாரத்தில் உள்ள உப்பிலியாபுரம் சென்று வாங்கி கொண்டு வருவார்களாம். பெரிய கடைகள் இல்லை. சீட்டுகள் போடப்பட்ட வீடுகள் அதிகமாக காணப்பட்டது. ஆடு மாடுகள் வளர்த்து உபரி வருமானம் மற்றும் கால்நடை சாணம் எருவாக விளைநிலத்திற்கு பயன்படுகிறது. மலைமேல் உள்ள கறவை பால் பால் வண்டிகளின் மூலமாக மலை அடிவாரத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். முந்திரி மரங்களும் மரவள்ளி கிழங்கு அதிகமாக சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. இத்துடன் தென்னை, மலை வாழை, செவ்வாழை மரம், மிளகு, எலுமிச்சை, மாமரம், வெள்ளை சோளம், முத்துச்சோளம், கருஞ்சோளம், சிவப்பு சோளம், சின்ன சோள வகைகள் அதிகமாக பயிர் செய்திருக்கிறார்கள். மழை பொழிவும் அடிக்கடி இருக்குமாம். திடீர்னு மழை பெய்யுமாம். நாங்கள் சென்ற அந்த நாளில் மழை இல்லை. வெயிலின் அளவு மிகவும் குறைந்துள்ளதாலும் அவ்வப்போது பெய்யக்கூடிய மழையின் காரணமாக பசுமை போர்வை விரித்தது போன்று உள்ளது. மாலை நேரம் ஆக ஆக இரவில் குளிர்ச்சியான தட்பவெப்பநிலை இருக்குமாம். மலையில் அடுக்கடுக்கான விவசாயம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. பச்சை மலை என்பது பச்சை என்பது பசுமையையும் மலை என்பது குன்றையும் குறிக்கிறது. இதுதான் இந்த ஊரின் பெயராக வைத்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பசுமையான குன்றுகள், விவசாயம்தான். பச்சை மலைகள் நீளமான நிறமுள்ள வானத்தை தழுவுகின்றன மற்றும் மூடுபனி, காற்று இப்படி மிகவும் மென்மையான உணர்வை கொண்டுள்ளது. மலையின் மேல் ஆங்காங்கே சிறிய ஊர்களும் வீடுகளையும் பார்த்தோம். சிவப்பு நிற செவ்வந்திப்பூ, சம்மங்கிப்பூ ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு பெயர்கள் சொல்கிறார்கள். அந்த பூக்கள் அதிகமாக பயிரிடுகிறார்கள். விளக்கெண்ணெய் எடுக்க பயன்படக்கூடிய ஆமணக்கு, மஞ்சள் கிழங்கு போன்றவையும் விளைவிக்கிறார்கள். இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் அமைந்துள்ள இந்த மலைப்பகுதிகளை விரும்பும் நபர்கள் மட்டுமல்லாது சுற்றுலா வருவோர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் என பலரும் இங்கு வருகின்றனர். நம்ம திருச்சியில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு பலருக்கும் தெரியாது. எனவே சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக இங்கு ஒரு முறை சென்று இப்படி பசுமையான அனுபவத்தை சிறப்பாக பெறலாம் என்பதில் சந்தேகமில்லை. இங்கு வியக்க வைக்கும் முருகன் கோவில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
திருச்சியில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா அம்சங்கள் ஏராளமாகவும் ஒரு இயற்கை பொக்கிஷம் கொட்டி கிடக்கும் மலை பிரதேசம். ஆமாங்க, பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனுன்னு இளையராஜா பாடியிருப்பாரே, அந்த மலை தான் இது. பெயருக்கு ஏற்ற மாதிரியே பசுமை நிறைந்த வனக்காடுகளை கொண்டுள்ளது. அதிக கொண்டை ஊசி வளைவுகளையும் கொண்டது. மலையின் மேல் பச்சை மலைக்கு முன்னதாக நம் கண்ணில் தென்படுவது செங்காட்டுப்பட்டி என்னும் மலை கிராமம் உள்ளது. அங்கிருந்து பார்த்தால் மலையில் சிதறி கிடக்கும் பாறைகளும் பசுமை புல்வெளிகளும் அவ்வளவு ரம்மியமாக காட்சியளிக்கிறது. பச்சைமலை நோக்கி பயணத்தை பெரியமங்கலம் ஊராட்சி மலை கிராமங்களை கடந்துதான் இறங்கி நடந்து சென்றுதான் இந்த மங்கள அருவியை பார்க்க முடியும். மலை மேல் செல்லும் அரசு பஸ்ஸுகள் பச்சைமலை ஊராட்சி பெரியமங்கலம் என்ற ஊர் இறங்கி 1 கிலோமீட்டர் வரை உள்ளே நடந்து செல்ல வேண்டும். நடந்து கொண்டே அந்த சாலையோரம் உள்ள மலை, செடி, கொடிகள், மரங்கள், ரோஜாப்பூ போன்றவற்றை வீடியோ எடுத்துக்கொண்டு சென்றது எங்களுக்கு நடந்து சென்ற நினைவே இல்லை. அவ்வளவு எங்களையும் மறந்து ரசிக்க வைத்த இடம். அழகான அமைதியான ஊர் பச்சைமலை. தமிழ்நாடு மற்றும் பிற மாநில மக்களும் வரலாம், பார்க்கலாம், ரசிக்கலாம். அடர்ந்த மரங்கள், பசுமையான காடுகள், அருவிகள் என இயற்கையின் அழகை ரசிக்கலாம். இங்குள்ள மக்களின் வாழ்க்கை முறையும் கலாச்சாரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். அருவிகளில் குளித்து மகிழலாம். மழைக்காலத்தில் அருவியில் தண்ணீர் வரத்து அதிகமாக இருக்குமாம். அருவிக்கு செல்லும் போது நிலைமைகளை சரிபார்த்து கொள்வது நல்லது. மலைகள் பார்ப்பதற்கு அடுக்கடுக்காக மிகவும் அழகாக உள்ளது. சிறிய கற்களை வைத்து படிப்படியாக கட்டி விவசாயம். பெய்யும் சாரல் மழை பொழிவுதான் இங்குள்ள விவசாயத்திற்கு பயன்படுத்துவார்கள் போல. சின்ன குட்டைகளில் தண்ணீர் தேக்கி வைத்திருக்கிறார்கள். அருவிக்கு செல்லும் பாதை ஒரு சிறிய தார் சாலை. இருசக்கர வாகனம், கார்கள் மூலமும் அருவி வரை செல்ல முடியும்.
இந்த சிறிய படிகள் வழியாக இறங்கிச் சென்றோம் மங்களம் அருவியை பார்ப்பதற்காக. மனதை மயக்கும் மலையின் நீரோடைகள், பரந்த காட்சிகள், அமைதியான நடைபாதைகள், 85 படிக்கட்டுகள், படிக்கட்டின் ஓரங்களில் நம்பர் போடப்பட்டுள்ளது. இயற்கை சக்தியின் அற்புதமான காட்சியில் நீர் கீழே விழுகிறது. நகர வாழ்க்கையின் சலசலப்பிலிருந்து ஓய்வு எடுக்க விரும்புவோருக்கும் பச்சைமலை ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகும். அதிக வெப்ப பகுதிகளிலிருந்து வரும் மக்களுக்கும் வெப்பத்திலிருந்து தப்பிக்கவும் மலைகளின் மந்திரத்தை அனுபவிக்கவும் ஒரு பிரபலமான இடமாகும். இவ்வளவு ஆவலோடு பச்சைமலை சென்ற எங்களுக்கு அருவியில் குளிக்க முடியவில்லை. மாலை நேரம் ஆகிவிட்டதால் குளிர் அதிகமாக தொடங்கிவிட்டது. அருவியில் குளிக்க காலை, மதியம் நேரத்தை தேர்வு செய்து கொண்டு பயணத்தை தொடங்க வேண்டும். அருவியில் எப்பொழுதும் மழை அதிகமாக உள்ள நேரத்தில் குளிக்க தடை விதித்து விடுவார்கள். தண்ணீர் வரத்து அதிகம் இருப்பதால். தண்ணீர் வரத்து குறைவாக இருக்கும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடன் குளிக்க வேண்டும். அழகில் ஆபத்தும் உள்ளது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சுற்றுலா செல்வது எதற்காக செல்கிறோம்? அந்த இடங்களை ரசிக்கவும் பார்க்கவும் தான். இதில் ஆபத்து இருக்கிறது உணரும்போது அவற்றை தடுத்து கொள்ளுவது நல்லது. இந்த மாதிரியான மலைப்பகுதி, அடர்ந்த காட்டுப்பகுதிகள், நீர்நிலைகள் போன்ற இடங்களுக்கு சுற்றுலா செல்லும் பொழுது மிகுந்த கவனமும் எச்சரிக்கையும் வேண்டும். எல்லா இடங்களிலும் அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் என்று சுற்றுலா செல்பவர்களுக்கு தெரியாது. ஆனால் சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளுக்காக எச்சரிக்கை பலகைகள் வைத்துள்ளனர். அவற்றை படித்து மதித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் வரும் மிகப்பெரிய ஆபத்துகளை நாம் தவிர்த்து கொள்ளலாம். பெரியவர்கள் மற்றும் நம்மை பாதுகாப்பாக அழைத்துச் செல்பவர்களுடன் பயணிப்பதும் நல்லது.